நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதை காரணமாக்கி அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதித்ததையும் இந்திய பொருட்களுக்கு மொத்தமாக ஐம்பது சதவீதம் வரியாக உயர்த்தியதற்கு சீனா தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. வரி விதிப்புகளை தவறாக பயன்படுத்துவதற்கு தங்களது எதிர்ப்பு நிலையானதும் தெளிவானதும் ஆகும். வரிகளை துஷ்பிரயோகிக்கும் எந்த முயற்சியையும் சீனா கடுமையாக எதிர்க்கும் என சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவே ஜியாகுன் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அமெரிக்கா ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை மீறியதாக இரு சீனர்களுக்கு எதிராக அமெரிக்க நீதித்துறை நடவடிக்கை எடுத்ததையும் சீனா கடுமையாக கண்டித்துள்ளது. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை சார்பில் குவோ ஜியாகுன் தெரிவிக்கையில், தொழில்நுட்பம் மற்றும் வர்த்தக பிரச்சினைகளை அரசியலாக்கும் அமெரிக்காவின் நோக்கம் அவற்றை அரசியல் ஆயுதங்களாக பயன்படுத்துவதற்கான முயற்சியாக இருக்கிறது. இதுபோன்ற செயல்கள் சர்வதேச வர்த்தக நம்பிக்கைக்கு தீங்கு விளைவிக்கும். சீனாவின் சட்டப்பூர்வ உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்க அமெரிக்கா கடமையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.